பகவான் ரமணாசிரமத்திற்கு வந்த பிறகும் கூட எச்சம்மாள் பகவானுக்கு உணவு சமைத்துக் கொண்டு வந்து கொடுப்பார். தன்னால் வர முடியாத நிலையில் வேறு ஒருவரிடம் உணவை அனுப்பியிருந்தார். சமையல் அறையில் இருந்த அதை பகவானுக்கு பரிமாற மறந்துவிட்டனர். சாப்பாட்டுக் கூடத்தில் எல்லோருக்கும் பரிமாறிய பின்னரே பகவானுக்கு பரிமாறுவது வழக்கம். அதன்பின் உண்ண அனுமதியளிப்பது போன்று பகவான் தலையை அசைத்து சமிக்கை செய்வார். அதன் பின்னரே எல்லோரும் உண்ண ஆரம்பிப்பார்கள். ஸ்ரீபகவான் பழைய உணவு சாலையில் மதிய உணவிற்கு பின் வழக்கம் போல் அன்றும் பகவான் உட்பட அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. வழக்கம் போல் பகவான் தலையை அசைக்காமல் அன்று மௌனமாக அமர்ந்திருந்தார். அவர் அவ்வாறிருந்ததைக் கண்ட அந்த புத்திசாலித் தொண்டன் சமையல்காரர்களிடம், எச்சம்மாள் அனுப்பியுள்ளதை பகவானுக்குப் போட்டீர்களா என்று கேட்டார். அவர்கள், இல்லை, மறந்து போனோம் என்று விடையளித்தனர். உடனே அந்த உணவு பரிமாறப்பட்டது. அதன் பின்னரே பகவான் சாப்பிடத் துவங்கினார். வாழ்க்கையின் இறுதியில் இரு தினங்களுக்கு எச்சம்மாள் நினைவற்று கிடந்தார். முதல் நாள் அவருக்கு மூச்சுத் திணறல் இருந்தது. அன்று சோபாவில் அமர்ந்திருந்த பகவான் ஐந்து மணி நேரம் ஆழ்ந்த சமாதியில் இருந்தார். அவ்வாறு அவர் அமர்ந்திருந்ததை அதுவரை பார்த்ததில்லை என்று அநேக பக்தர்கள் கூறினர். அதே சமயத்தில்தான் எச்சம்மாள் மூச்சுவிட முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார் என்ற விவரம் பின்னர்தான் தெரிந்தது. அதன் பின்னர் அவர் மயக்க நிலைக்குச் சென்று விட்டதாக மருத்துவர்கள் கூறினர். பகவானது அருளால் அதற்கு முன்னரே அவர் ஆத்மானுபவத்தில் மூழ்கியிருந்தார். இறுதி நாளன்று சில பெண்கள் அவரைச் சோதிக்க எண்ணினர். உரத்த குரலில், பகவானுக்கு இன்னும் சாப்பாடு போய்ச் சேரவில்லை என்று ஒருத்தி கூறியதுதான் தாமதம். பேச முடியாத நிலையிலிருந்த அவர் கண்களாலேயே என்னவாயிற்று என வினவினார். இல்லை இல்லை, விளையாட்டுக்குச் சொன்னோம், சாப்பாடு அனுப்பியாகிவிட்டது என்ற பதில் அவர்களிடமிருந்து வந்தபோது அமைதியான புன்னகையோடு உடலை உகுத்தார். செய்தியறிந்த பகவான், எச்சம்மாள் தன் பாரத்தை முழுவதும் இறக்கிவிட்டாள், என் பாரம்தான் இன்னும் உள்ளது என்று அழகான விளக்கம் தந்தார்.